அனைவருக்கும் வணக்கம். முப்படை உங்களை அன்புடன் வரவேற்கிறது. SSC GDக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ இதற்கான நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்ததான் எதிர்பார்த்துன்றத மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வேக்கண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து டீட்டெயில் நோட்டிஃபிகேஷன் வந்து பார்ப்போம் பாருங்கள். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ எது எதுக்கு ஓகேங்களா, GD, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ SSF, அதுக்கப்புறம் GD இன் அசாம் ரைஃபிள்ஸ், அதுக்கப்புறம் வந்து சிப்பாய் இன் நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோல் பீரோ. இந்த நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோல் பீரோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து லாஸ்ட் இயரே இருந்தால் இருந்தது. இந்த வருஷம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஸோ கொண்டு வந்திருக்காங்க பாருங்க. ஆன்லைன் அப்ளிகேஷன் எப்போ ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னா வந்து இன்னைக்கு வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. 5/9/2024 ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ எப்போ க்ளோஸ் ஆக போகுது அப்படின்னா வந்து நெக்ஸ்ட் மந்த். ஓகேங்களா? ஸோ அடுத்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா 14ஆம் தேதி 10 14ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆகுது அப்படின்னா வந்து க்ளோஸ் ஆகுது. ஸோ நைட்டு 11 மணிக்கு என்ன ஆகிடும் அப்படின்னா வந்து க்ளோஸ் ஆகிடும். ஓகேங்களா? ஃபீஸ் பேமெண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைனில் தான் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபீஸ் பே பண்ணணும். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. அதாவது 15ஆம் தேதி 10ஆம் மாதம் 2024 வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து ஸோ பே பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்ஷன் விண்டோ வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. கரெக்ஷன் விண்டோக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து பேமெண்ட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ 5/11/2024லேருந்து 7/11/2024, அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மந்த் நீங்கள் தப்பு பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கான கரெக்ஷன் விண்டோ எப்போ வரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நவம்பர் மாதம் வரப்போகுது. ஸோ அதனால் ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் கரெக்டாக இருக்கணும். ஓகேங்களா? OBC சர்டிஃபிகேட்டும் கரெக்டாக இருக்கணும். ஸோ SC ST சர்டிஃபிகேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கணும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா புதுசு வந்து வாங்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கன்னா வந்து அப்ளை பண்ணுங்கள். பழசு வச்சு அப்ளை பண்ணாதீங்க, முடிஞ்சால் புதுசு வாங்கிடுங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸாம் எப்போ சொல்லியிருக்காங்க அப்படின்னா வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷன் ஜனவரி பிப்ரவரி 2025 வந்து பார்த்தீங்கன்னா வந்து வரப்போகுது. ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக எத்தனை லாங்குவேஜில் நடக்க போகுது அப்படின்னா வந்து 13 லாங்குவேஜ். ஸோ அது கொடுத்துருக்காங்க பாருங்கள். 13 ரீஜனல் லாங்குவேஜில் வந்து பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம் முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் ஆன்லைன்லேயே எழுதுகிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு எக்ஸாம், அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட்டு, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ மெடிக்கல் எக்ஸாமினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும். மெடிக்கல் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடக்கும். ஸோ அதுக்கடுத்து வந்து பாருங்கள், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கான சேலரி SSC GD நீங்கள் கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா வந்து ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா லெவல் 1 சேலரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். பேசிக் பே 18,000லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா 56,900 வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து வரும். எதுக்குன்னா சிப்பாய்க்கு இன் NCB பே லெவல் வந்து பார்த்தீங்கன்னா 3 வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபார் அதர் போஸ்ட் எவ்வளோ அப்படின்னா வந்து 27,700 to 69,100 வந்து பார்த்தீங்கன்னா அதர் போஸ்ட்டுக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சி டீட்டெயில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியா. ஓகேங்களா? ஸோ BSF border security ஃபோர்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேலுக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா 13,306. CSF central industrial security ஃபோர்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6,430 மேலுக்கு. CRPFக்கு 11,299. SSBக்கு வந்து பார்த்தீங்கன்னா 819. ITBPக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2,564. ERக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ 1148. SSFக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 35. லாஸ்ட் இயர் NCBக்கு இல்லாமல் இருந்தது. இந்த வருஷம் NCB என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஆட் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ சீட் இருக்குது அப்படின்னா 11 சீட்டு. இதே வந்து பார்த்தீங்கன்னா ஃபீமேலுக்கு வந்து பாருங்க, ஸோ BSFல வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வேக்கன்ட் இருக்குது அப்படின்னா வந்து 986, சாரி டோட்டல் 2348. CSFக்கு வந்து பார்த்தீங்கன்னா 715. CRPFக்கு வந்து பார்த்தீங்கன்னா 242. SSBக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. ஓகேங்களா? ITBPக்கு எவ்வளோ அப்படின்னா 483.
ஏஆருக்கு வந்து 100. ஸோ எஸ்எஸ்எஃப்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 0. அதே மாதிரி என்சிபிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குது அப்படின்னா வந்து 11. ஓகேங்களா? மேலுக்கு எவ்வளோ இருக்குது அப்படின்னா வந்து 35,612. ஃபீமேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து 3869. ஸோ கிராண்ட் டோட்டல் எவ்வளோ அப்படின்னா வந்து 39,481 வேக்கண்ட். ஓகேங்களா? லாஸ்ட் இயர் 26,000 வேக்கன்சி இருந்தது. இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக சொல்லணும்னா 40,000 வேக்கண்ட், கிட்டத்தட்ட 14,000 வேக்கண்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வேக்கன்சி வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த கோர்ஸ் ப்ராசஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். புரியுதுங்களா? வாய்ப்புகள் தான் அதிகம். மேபி வந்து பார்த்தீங்கன்னா இதே கூட இருக்கலாம், மேபி வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் கூட ஆகலாம். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ஷுர். இந்த 39,481 வேக்கண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா 1000 ப்ளஸ் இருக்கும். ஸோ அந்த தமிழ்நாட்டுக்கான வேக்கண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் வீடியோ வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக சொல்கிறேன், எவ்வளோ பேருக்கு, ஸோ மேலுக்கு எவ்வளோ இருக்குது, ஃபீமேலுக்கு எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். அப்போ வேக்கண்ட் எவ்வளோ இருக்குது? டோட்டல் வேக்கண்ட் 39,481 இருக்குது. ஸோ இதற்கான குவாலிஃபிகேஷன் உங்களுக்கே தெரியும். ஓகேங்களா? என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து 10th qualification. So அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏஜ் வந்து பாருங்கள். ஸோ 18 to 23 தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ 2/1/2022, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 1/7/2007. ஓகேங்களா? ஸோ இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பிறந்திருக்கணும். இதே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. இதே ஓபிசி அப்படின்னா 3 வருஷம், 18 வயசுலேருந்து 26 வயசு வரைக்கும். இதே எஸ்சி எஸ்டி அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை வருஷம் அப்படின்னா வந்து 5 வருஷம், 28 வயசு வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து ஸோ எக்ஸாம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அட்டன் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு இதற்கு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ எக்ஸ் சர்வீஸ்மேன்லாம் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்சிசி மார்க்ஸ் எல்லாம் வந்து பார்ப்போம். ஓகேங்களா? என்சிசிக்கு எவ்வளோ மார்க் இருக்குது அப்படின்ட்டு பார்ப்போம். ஸோ என்சிசிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பாருங்கள், எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 10th நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தால் போதுமானது. ஸோ நெக்ஸ்ட் வந்து என்சிசி சர்டிஃபிகேட். ஓகேங்களா? என்சிசி சி சர்டிஃபிகேட் வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எவ்வளோ மார்க் கிடைக்கும் அப்படின்னா வந்து 8 மார்க் கிடைக்கும். 5% அப்படின்னா 160ல் 5% எவ்வளோ அப்படின்னா வந்து 8 மார்க். அதே வந்து பார்த்தீங்கன்னா என்சிசி பி சர்டிஃபிகேட் வச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 4.8 மார்க் வந்து கிடைக்கும். அதே என்சிசி ஏ சர்டிஃபிகேட் வச்சிருந்தீங்க அப்படின்னா வந்து 3.2 மார்க் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ என்சிசி சி சர்டிஃபிகேட் வச்சிருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ மார்க் கிடைக்குது அப்படின்னா வந்து 8 மார்க் வந்து கிடைக்குது. இப்போ நீங்கள் ரிட்டர்னில் நீங்கள் வந்து ஒரு 90 எடுக்கிறீங்க அப்படின்னா வந்து ஃபைனலாக உங்களுக்கு எவ்வளோ வரும் அப்படின்னா வந்து 98 அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து how to apply அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்துருக்காங்க. எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ssc.government.in நீங்கள் போய் என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து ஃபஸ்ட்டு ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் தெளிவாக பண்ணுங்க. அதுக்கடுத்துட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சிலபஸ் கொடுத்துருக்காங்க. சிலபஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ மேக்ஸ், அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரீசனிங், அதுக்கடுத்து இங்கிலீஷ், அதுக்கடுத்து ஜிகே. ஒவ்வொரு கொஷினும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 80 கொஷின் இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஜிகேல வந்து பார்த்தீங்கன்னா 20 கொஷின், மேக்ஸில் 20 கொஷின், ரீசனிங்கில் 20 கொஷின், அதுக்கப்புறம் இங்கிலீஷில் 20 கொஷின். ஒரு கொஷினுக்கு எவ்வளோ மார்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 2 மார்க். ஸோ ஒரே கொஷின் நீங்கள் வந்து தப்பு பண்ணீங்க அப்படின்னா வந்து 0.25 மார்க் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா கட் ஆகும். அதாவது சிம்பிளாக சொல்லணும்னா 4 கொஷின் நீங்கள் தப்பு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு மார்க் வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆகிடும்.
இதற்கான அப்ளிகேஷன் ஃபீஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ 100 ருபீஸ். ஓகேங்களா? ஸோ முப்படை பயிற்சி மையத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து SSC GDக்கான பேட்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 3 கிளைகளையும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ விருதுநகர், வேலூர், திருச்சி இந்த 3 கிளைகளையும் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா SSC GDக்கான books both Tamil medium and English medium வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா SSC GDக்கான ஆன்லைன் கிளாஸஸும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து போயிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஸோ நீங்கள் SSC GDக்கு கோர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணணும்னு விரும்பணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய நம்பர், ஓகேங்களா, வேலூர் நம்பர், அதே மாதிரி Virudhunagar number, so Trichy number வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்க்ராலிங்கில் போயிட்டு இருக்கோம். அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு எந்த பிரான்ச்சில் ஜாயின் பண்ணணுமோ அந்த பிரான்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. SSC GDக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்தியன் டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேர் ஜாயின் பண்ணி நல்லபடியாக வந்து பார்த்தீங்கன்னா எழுதிட்டு இருக்காங்க. உங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் வேணும் அப்படின்னா வந்து அந்த டெஸ்ட் பேட்ச் முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா முப்படை ட்ரைனிங் அகாடமியுடைய ஆப்பில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடக்குது. ஓகேங்களா? முப்படை ஆன்லைன் ஆப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நடக்குது. ஸோ அதையும் அதனுடைய லிங்கையும் வந்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த லிங்க்கையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிட்டு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இந்தியன் பேட்சில் என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து ஜாயின் பண்ணலாம். ஓகேங்களா? தொடர்ந்து படிங்க. So all the best. இந்த வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்ன பண்ணக்கூடாதுன்னா போஸ்டிங் வந்து மிஸ் பண்ணவே கூடாது. ஓகேங்களா? முயற்சி பண்ணிகிட்டே இருங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி உங்களுக்கு தான். ஸோ மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.